ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க ரோகிணி வந்துட்டு. மீனாவும் ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் வசமாக மாட்ட போகிறோம், அது என்றைக்கு தானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரோகிணி வந்து ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. ஏதோ ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம மாட்ட தான் போகிறோம், ஆனால் சீக்கிரமாக மனோஜோட மனசில் கிரிஷ் வந்து ஒரு ஆழ்ந்த இடம் பிடிச்சாகணும், அப்படி இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பாண்டிங்கே வராமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மீனா வந்துட்டு ரொம்பவே கோவமாக இருக்காங்க. என்ன ரோகிணி, என்றைக்கு எல்லார்கிட்டேயும் எல்லா உண்மையும் சொல்லலான்னு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செஞ்சு என்னோட நிலமையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, நான் எல்லார்கிட்டேயும் கண்டிப்பாக எல்லா உண்மையும் சொல்ல தான் போகிறேன், சொல்லாமல் போக மாட்டேன். ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எவ் நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன், ஆனால் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு கொடுத்த டைம் எல்லாம் போதும், சீக்கிரமாக ஒரு முடிவெடுங்க அப்படின்ட்டு ரோகிணி கிட்ட மீனா வந்து ரொம்பவே கோவமாக கத்துறாங்க. சரி மீனா, நீங்கள் அவசரப்படாமல் இருங்க, நான் கண்டிப்பாக எல்லார்கிட்டேயும் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. சொல்லி தான் ஆகணும், அதை தவிர வேறு எந்த உனு உனக்கு ஆப்ஷனுமே கிடையாது அப்படின்னு மீனா வந் ரொம்பவே கோவமாக மீனா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்க மீனா, நீங்கள் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்ட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க ரோகிணி மேலே. எவ்வளோ தைரியமாக இவங்க இருக்காங்க, ஆனால் இந்த தைரியத்தோடு என்னால் இருக்க முடியலையே.